Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு அதாவது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஒரு வாஸ்து தான். அதாவது sweets and bakery vastu setup எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஆஹ் ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஈஸ்ட் ஃபேஸிங் ஒரு செட்டப், ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் ஒரு கடையாக இருக்கும் பட்சத்துல எப்படி அந்த ஒரு செட்டப் அமைச்சு கொடுக்கறது அப்படின்றத நம்ம வந்து பேச போறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரி நிறைய விஷயங்கள் போட்டிருக்கிறேன். இருந்தாலும் நம்ம வந்து அடிக்கடி இந்த விஷயங்கள் போடணும். ஏன்னா நிறைய பேருக்கு நான் கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கேன், ஆன்லைன்லயும் கொடுத்துட்டு இருக்கேன், ஒவ்வொரு இடத்துக்கு நேரடியாகவும் போய் பல இடங்களுக்கு போய் பேக்கரிக்கு, ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரிக்கு வந்து வாஸ்து பார்த்து கொடுத்துருக்குறோம். நம்மளோட அனுபவங்களாம் திரட்டி தான் இந்த பதிவு என்பது அமைய போது. ஒரு நலிவடைந்து இருக்கக்கூடிய ஒரு பேக்கரிக்கு நல்லா வாஸ்துலாம் பல விஷயங்களை மாற்றி கொடுத்து நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகக்கூடிய அமைப்பிலையும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு நலிவடைந்து இருக்கக்கூடிய ஒரு பேக்கரிக்கு நம்ம சக்சஸ்ஃபுல்லா வாஸ்துலாம் எப்படி சில கரெக்ஷன்லாம் பண்ணி கொடுத்து சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து பார்த்து கொடுத்துருக்குறோம். இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு நம்ம ஒரு பேக்கரிக்கு வந்து பாத்தீங்கன்னா சொந்தம் சொந்த இடமா இருக்கும் பட்சத்துல இருந்தாலும் சரி, இல்ல வாடகை இருந்தாலும் சரி, அந்த இட அமைப்பு என்பது சரியான வாஸ்தாக இருக்க வேண்டும் என்பதை புரிஞ்சுக்கணும். ஒரு இடத்த நம்ம வந்து பாக்குறோம், இல்ல ஒரு கடையை நம்ம பாக்குறோம்னா அந்த எந்த ஷேப்ல இருக்குன்றத ஃபர்ஸ்ட் வந்து கவனமா பார்க்க வேண்டியது இருக்கும். அதாவது ஸ்கொயர் ஷேப்ல இருந்துச்சுன்னா முதல் தரமான அமைப்பு. ஸ்கொயர் ஷேப்ல இது வந்து சதுரமான அமைப்பு இருந்துச்சு முதல் தரமான அமைப்பு. இல்ல செவ்வகமான ஒரு அமைப்புகள் என்பது இருக்கலாம். One is to two ratio, one is to one ratio இந்த அமைப்புல இருந்ததுன்னா நல்ல முதல் தரமான ஒரு அமைப்பு என்பது இருக்கலாம், சிறப்பு. ஆனா சில நேரத்துல வந்து அப்படி இருப்பதில்லை. ஏதோ ஒரு சில கார்னர்ஸ் வந்து சில கடைகள் வந்து கட்டாகி இருக்கும். ஆஹ் இப்படி இருக்கலாம். இப்போ வந்து இது நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்னு வச்சுங்க. இந்த டைரக்ஷன் அப்படி இப்படி அப்ளை பண்ணிக்கலாம். சில நேரத்துல சில கடைகள் இப்படி இருக்கும். கடைக்கடி நிறைய கடைக்கடி விட்டுருப்பாங்க. இந்த வடகிழக்கு பகுதி கட்டாயிருக்கும். அப்ப இந்த கடையில போய் நீங்க வந்து ஆஹ் வியாபாரம் பண்ணும்போது பணமே வராது. லைனா நிறைய கடைகள் இருக்கும். அந்த நிறைய கடைகள்ல இந்த கடையை தவிர்த்து மற்ற கடைகள்லாம் நல்ல வியாபாரம் ஆகும். இந்த கடையில மட்டும் வியாபாரம் ஆகாது. ஏன்னா வியாபாரத்தை தரக்கூடிய அந்த மூலை, வடகிழக்கு மூலை, ஈசானிய மூலை என்பது இங்க கட்டாயி இருக்கு. அப்ப இந்த இடத்துல எப்படி கடைக்கு வியாபாரம் இது ஆகும்? ஒரு கொஸ்டின் மார்க் தான். அப்ப இது போன்ற வடகிழக்கு கட்டான கடைகள்ல நம்ம வந்து ரெண்ட் என்பது எடுக்கக்கூடாது. அதுவே இந்த வடகிழக்கு வளர்ந்து இருந்ததுன்னா சிறப்பான ஒரு அமைப்பு. சில கடைகள் வந்து ஷேப்பு கூட இப்படி மாறி போய் இப்படி இருக்கும், இல்லை இப்படி இருக்கும். இந்த வடகிழக்கு மட்டும் கொஞ்சம் வளர்ந்து என்பது இருக்கும். அப்படி இருந்ததுன்னா சிறப்புன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். வடகிழக்கு வளரலாம், ஆனா குறுக்கக்கூடாதுன்றதை புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா
அதுக்கப்புறம்
அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா
இது கடைசி.
வடகிழக்கு வளரலாம், ஆனா குறுகக்கூடாதுன்றது புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மத்த மூலைகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
இதே டைரக்ஷன் தான், வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு இந்த டேரக்ஷன் அப்ளை பண்ணி பார்த்துங்க. இந்த பகுதி இருக்குதுல்ல, இதுதான் வந்து கன்னி மூலன்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்படியும் வளரக்கூடாது, இல்லை இந்த இப்படியும் வளரக்கூடாது, தவறான ஒரு அமைப்பு. இல்லை கட்டாயி இருக்கக்கூடாது. பர்டிகுலரா கட்டாயி இருந்தாலும் வரக்கூடிய பணம் என்பது கையில தங்காது. ஓகேங்களா? இது அதில் நிறைய அசுபமான செலவுகள் ஏற்படக்கூடிய சுச்சுவேஷன். இல்லை இந்த கார்னர், இந்த வடமேற்கு கார்னர் சொல்லுவாங்க, இந்த பகுதியும் கட்டாகக்கூடாது, இல்லை எக்ஸ்டென்ஷன் என்பது ஆகக்கூடாது. இந்த கண்ணி அக்னி மூலையும் கட்டாகக்கூடாது, எக்ஸ்டென்ஷன் ஆகக்கூடாது. நெருப்பு சார்ந்த விபத்துகள் அந்த கடையில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த கடையோட ஷேப் என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்ல சில கடைகள் இப்படி இருக்கும், இதுல அந்த ஷேப்லேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வேரியேஷன் இருக்கு. இப்போ வடக்கு பார்த்த கடையா இருக்குதுன்னா இந்த சிங்கமுக மனைகள் சொல்லுவாங்க, இப்படி இருக்கும். இந்த முன்பக்கம் கொண்டு விரிஞ்சு பின்பக்க கடை குறுகி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சில மனைகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், இது பசு பசுமுக மனைன்னு சொல்லுவாங்க. இந்த பகுதி வந்து லைட்டா குறுகி இப்படி அப்படியே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். இந்த பக்கம் பிரெத் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். இது சிறப்பு, இது வந்து தவறு. இது போல நிறைய விதமான வெரைட்டிஸ் கொண்ட மனைகள்லாம் இருக்கு. அதாவது ஆஹ் இன்னும் கோடாரி மனைன்னு சொல்லி சொல்லுவாங்க, வட்ட மனைன்னு சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. கடையை பொறுத்தவரையில மேக்ஸிமம் இந்த ஷேப் இந்த ஷேப் இருக்கும், கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் கட்டாக இருக்கும், இல்லை எக்ஸ்டென்ஷன் ஆயிருக்கும், இல்லை இது போல அமைப்புகளும் வர வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் கவனமாக இருக்கணும். அப்படி ரெண்டாவது முக்கியமான விஷயம் தெருக்குத்து. அதாவது நிறைய கார்னர் கடைகள், அது கார்னரா கடை இருந்துச்சுன்னா நல்ல ஒரு பார்வை இருக்கும், நல்ல வியாபாரம் ஆகும் என்ற விஷயம் இருந்தாலும் சில கார்னர்ஸ்க்கு உண்டான கடைகள்ல பெரிய அளவுக்கு வியாபாரம் ஆகாது. நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு முக்கியமான காரணம் தவறான தெருக்கூத்துல இருந்தாலும் வியாபாரம் என்பது ஆகாது. அப்ப நல்ல தெருக்கூத்து அப்படின்னு சொல்லும் பட்சத்துல இது வடக்கு தெற்கு கிழக்கு மேற்குன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இதே எடுத்துக்கலாம். வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு, நார்த்து சவுத்து ஈஸ்ட்டு வெஸ்ட். இந்த வடக்கு மத்திய பகுதியிலேருந்து இந்த வடகிழக்கு மூலை வரைக்கும் ஒரு தெருக்குத்துனா நல்ல சிறப்பான தெருக்குத்து. இல்ல டோட்டலாகவும் குத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த கார்னர் வடக்கு மத்தியம் வடமேற்கு மூலம் மட்டும் அந்த கார்னர் மட்டும் தெரு மட்டும் ஒரு பாதிப்பு என்பது இந்த கடைக்கு இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு வியாபாரம் என்பது குறைபாடு நிச்சயமாக கொடுக்கும். நிறைய லீகல் இஷ்யூஸ்லாம் கொடுக்கும். அக்கம் பக்கத்துல ஏதாவது கடைகளுக்கு உண்டான ஒரு பிரச்சனைகள் தரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. இந்த கிழக்கு மத்தியத்திலிருந்து இந்த ஈசானிய மூலை வரைக்கும் இந்த பகுதியில தெரு குத்தலாம், இல்ல டோட்டலாகவும் குத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த பகுதி மட்டும் குத்தக்கூடாது. கிழக்கு மத்தியம் அக்னி மூலம் வரைக்கும் மட்டும் அந்த கடையை மட்டும் தெரு குத்துச்சுன்னா அதுவும் பாதிப்புகளை கொடுக்கும். ஏதாவது விபத்துகள் அந்த கடையில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரோடு
விபத்துகள்.
அது அந்த மீன் இரும்புலங்க. அப்ப இந்த மூலை மட்டும் அதாவது தெரு என்பது குத்தக்கூடாதுன்றதை பார்த்துக்கணும். இப்ப தெற்கு பக்கம் ஃபுல்லா இருக்குதுன்னா இந்த பகுதி ஃபுல்லாவே தெரு குத்தலாம், இல்ல தெற்கு மத்தியத்திலிருந்து அக்னி மூலை வரைக்கும் தெரு குத்தலாம். அதனால தெற்கு மத்தியத்திலிருந்து கன்னி மூலை வரைக்கும் தெரு குத்தக்கூடாது. இது போன்ற விஷயம். இந்த பகுதியிலே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே தெரு குத்தலாம், இல்ல மேற்கு மத்தியத்திலிருந்து வடமேற்கு மூலை வரைக்கும் தெரு என்பது இருக்கலாம். ஆனா மேற்கு மத்தியத்திலிருந்து தென்மேற்கு கன்னி மூலை வரைக்கும் தெரு என்பது குத்தக்கூடாது. மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். எவ்வளவுதான் பணம் வந்தாலும் கடையில பணம் என்பது தங்காது. எம்ப்ளாயிஸும் சரியா வேலை செய்யறவங்க வராங்களே, அவங்களும் வந்து நிலையான ஒரு அமைப்புல இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இது போல விஷயங்கள்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப இந்த தெருக்கூத்துகளை பார்க்கணும், அந்த மனையோடைய அகல நிலம், அந்த ஷேப் வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறம் டைரக்ஷனா பார்க்க வேண்டியது இருக்கு. இது நிறைய பேர் வந்து தவற விட்டுறாங்க. அதாவது திசை திரும்பிய கடைகளாக சில இடங்கள் என்பது இருக்கலாம். ஏன்னா சில கடைகள் என்பது இப்படிதான் இருக்குன்னு வச்சுங்க. இது தெற்கு, நார்த்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, இங்கதான் ரோடு போகுது. நீங்க கடை வந்து தெற்கு பார்த்தது தான் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா நீங்க கரெக்டா இந்த இடத்துல காம்பஸ் இந்த சென்டரா நின்று, இங்க சென்டரா நின்று ரோடை பார்த்து அந்த காம்பஸ் டிஜிட்டல் காம்பஸ் ரீடிங்ஸ் வச்சு பாத்தீங்கன்னா இது வந்து கரெக்டா தெற்கன் பார்த்து என்பது இருக்காது. ஆஹ் அக்னிமுலை சவுத் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லி டைரக்ஷன் என்பது காம்பஸ்ல காட்டும். அப்ப இதுவும் வந்து திசை திரும்பிய மனைகளையும் வந்து கடை அமைப்பது என்பது ரொம்ப கவனமாக அமைக்கணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் சல்லிய தோஷம் என்பது இருக்கு. அந்த கடையில வந்து நெகட்டிவ் எனர்ஜி தான் இருக்குதான்றதை நம்ம செக் பண்ணணும். இப்போ நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து அந்த கடைக்குள்ள என்னென்ன விஷயங்கள் கவனம்னு சொல்லி பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப ஏன்னா ஒரு சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகக்கூடிய கடைகள்ல இது அனைத்து விஷயங்களும் அப்ளை ஆகிறத நடைமுறை பார்க்கலாம். நம்மளே கண்ணார இந்த விஷயங்களை நம்ம வந்து ரோட்ல போகும்போது பல விஷயங்கள் பார்த்துருக்கிறோம், நீங்களும் பார்க்கலாம். சரி, இப்ப அடுத்து ஈஸ்ட் ஃபேசிங் ஒரு செட்டப்ல ஒரு ஆஹ் ஒரு பேக்கரிக்கு எப்படி நம்ம வந்து அமைப்பை ஏற்படுத்தி தர்றது அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணம் தான் நான் காட்ட போறேன். இப்ப இது ஈஸ்ட், சவுத்து, இந்த பக்கம் நார்த்து, இது வெஸ்ட். இப்ப இந்த பக்கம் தான் வந்து ரோடு என்பது இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு கடை நீங்க ஒரு உதாரணத்துக்கு நான் காட்டுறேன், ஒரு செட்டப்பை நான் ஏற்படுத்தி தரேன். இப்படிப்பட்ட ஒரு கடை அமைப்பு இருக்குன்னு வச்சுங்க. நம்ம வந்து இதுக்கு எப்படி நம்ம செட்டப் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கிழக்கு பார்த்த கடைகளுக்கு எப்போதுமே அக்னி மூலையில் தான் ஓனர் என்பது உட்கார வேண்டியது இருக்கும். அதாவது இந்த பகுதியில உட்காரலாம், இந்த கன்னி மூலை சொல்லி இந்த பகுதியில உட்காரலாம். ஆனா ஒரு கடையில பாத்தீங்கன்னா இந்த கார்னர்ஸ் தான் உட்காருவாங்க. அந்த பார்வை என்பது இருக்கணும், கடையை கவர் பண்ண மாதிரி இருக்கணும் இருக்கணும்ன்றதுக்காக இந்த கார்னர்ஸ் உட்காருவாங்க. அதனால இந்த பகுதியில உட்காருவது முதல் தரமான அமைப்பு. இங்க எப்படி உட்காரலாம்னா, இந்த வடக்கு பார்த்து என்பது வடக்கு திசையை நோக்கி உட்காரலாம் என்றதை புரிஞ்சுக்கணும். இதுவே கிழக்கு திசையை நோக்கி உட்காரலாம். கிழக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த கடையை நம்ம கவர் பண்ண மாதிரி கவனிக்கிற மாதிரி இருக்க முடியாது அந்த ஓனர் என்பது. ஆனால் இந்த தென்மேற்கு, அதாவது இந்த தென்கிழக்கு மூலையில் அமர்ந்து வடக்கு பார்த்து இருக்கும் பட்சத்துல முதல் தரமான அமைப்புன்றதை எடுத்துக்கலாம். வடக்கு பார்த்து இருக்கும் பட்சத்துல நம்மளுடைய கேஷ், அந்த கேஷ் டிராயர் இருக்கிறோம்ல, அது வந்து நம்மளுடைய லெஃப்ட் சைட்ல என்பது இருக்க வேண்டியது இருக்கும். இதுவே கிழக்கு பார்த்து இருக்கும் பட்சம் ரைட் சைட்ல அந்த கேஷ் இருக்கிற மாதிரி நம்ம வந்து பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அந்த டெஸ்க்ல நம்ம என்னென்ன அதிர்ஷ்டமான லக்கி பொருட்கள் வச்சா சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும் அப்படின்ற விஷயம் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் இந்த விஷயங்கள் இப்ப கிழக்கு பார்த்த கடைக்கு இந்த கார்னர்ல நம்ம வந்து ஓனர் உட்கார வேண்டியது இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு உட்காருங்க ஓனர், அப்பதான் சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும். அடுத்து இப்போ பேக்கரியாக இருக்கும் பட்சத்துல ஆஹ் இப்போ எப்படி எப்படி செட்டப் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்படிதான் இருக்கும். இப்படி ஒரு செட்டப் இருக்கும். இங்க டிஸ்பிளே எல்லாம் வச்சிருப்பாங்க. அங்க ஸ்வீட்ஸு, கேக்ஸு, மற்ற விஷயங்கள் எல்லாமே இந்த பிஸ்கட் எல்லாமே இந்த ரேக்ல இருந்து வச்சிருப்பாங்க. இப்படி ஏற்படுத்திக்கலாம். இந்த இடத்துல ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இந்த கடையில வியாபாரம் பண்ணக்கூடியவங்க எப்படி வியாபாரம் பண்ணணும்னா இந்த பகுதியில நின்று ஒண்ணு வடக்கு பார்த்து இல்ல கிழக்கு பார்த்து வியாபாரம் பண்ணக்கூடிய அமைப்புல என்பது இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு செட்டப் என்பது உருவாக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேக்கரியாக இருக்கும் பட்சத்துல ஆஹ் ஃப்ரிட்ஜ் வச்சிருப்பாங்க. நின்றுட்டு இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜ்லாம் வச்சிருப்பாங்க, சாக்லேட்டு, கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வைக்கிறதுக்கு. அதே போல படுத்துட்டு இருக்கக்குள்ள ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கும் பாருங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம்ஸ், கோன்ஸ் இது போல விஷயம் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் எந்த பகுதியில வைக்கலாம்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் அதெல்லாம் வெயிட்டான விஷயம். வெயிட்டான விஷயம் எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் என்பது வைக்கக்கூடாது. சரி, இந்த கடையை பொறுத்த எங்க வைக்கலாம்? இந்த கார்னர்ல வைக்கலாம். ஏன்னா அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் கரண்டினால் இயங்கக்கூடிய ஒரு விஷயம்ன்றதுனால அக்னி மூலையில வைக்கலாம், இல்லைன்னா வந்து வாயு மூலையில என்பது வைக்கலாம். சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும். சப்போஸ் நின்றுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரிட்ஜை இந்த பகுதியில் கார்னர்ஸ்ல கூட வச்சுக்கலாம். இது ஒரு ஃப்ரிட்ஜு, இல்லை இந்த பகுதியில ஒரு ஃப்ரிட்ஜ் அமைப்பு இப்படி வச்சுக்கலாம். ஓகேங்களா? கடைக்கு நம்ம வந்து உள்ள இப்ப கடைக்கு உள்ள போறதுக்கு ஓனர்ன்றது இப்படி வந்துட்டு இந்த பகுதி கூட உள்ள போயிடுவாங்க, இப்படி ஒரு டோர் மாரி வச்சு. இல்ல இந்த கஸ்டமர் எம்ப்ளாயிஸ் எல்லாம் வராங்களே, எம்ப்ளாயிஸ் வரும்போது அவங்க இந்த பகுதியில கூட ஒரு டோர் மாரி வச்சு உள்ள மாரி கூட போய்க்கலாம். கேப் என்பது இருக்கும். இது மாரி நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு கடையாக இருக்கும் பட்சத்துல நிறைய ரேக்லாம் அடிப்பாங்க அடிப்பாங்க நிறைய ரேக்லாம் அடிப்பாங்க. அடுத்து ஒரு கடையாக இருக்கும் பட்சத்துல அந்த கடைக்குள்ள வந்து நிறைய ரேக்ஸ் அடிப்பாங்க. ரேக்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொருட்கள் வைப்பதற்கு. அப்ப அந்த பொருட்களை வந்து பாத்தீங்கன்னா வெயிட்டான விஷயன்றதுனால தெற்கு மேற்கு சார்ந்த இடங்கள்ல வந்து ரேக் என்பது அமைச்சுக்கணும். இதார் கடைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா இப்படி செட்டப் உருவாக்கணும். இந்த பகுதியில வைக்கக்கூடாது, இந்த ஓனர் பின்னாடி இருக்கக்கூடிய பகுதியில வைக்கக்கூடாது. இது எல்லாமே ரேக்ஸ்.
ஆறுன்னு போட்டிருக்கேன். இந்த பகுதியில ஃபுல்லாவே பொருட்கள் வந்து அமைச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த ஈசானிய பகுதி மட்டும் அடிக்காம இருந்தா பெஸ்ட். இந்த ஈசானிய பகுதி மட்டும் அடிக்காம இருந்தா பெஸ்ட். ஈசானியனா இந்த வடகிழக்கு பகுதி சொல்லுவாங்க. இந்த பகுதி மட்டும் வெயிட் என்பது ஏற்றக்கூடாது, அதை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். மற்ற பகுதியில் என்பது இந்த பொருட்கள் என்பது நம்ம வச்சுக்கலாம். இந்த விஷயங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சாமி படம் வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா எப்படி வைக்கலாம்னா, இந்த ஓனருக்கு பின்னாடி கட்டாயம் சாமி படம் என்பது வரணும். ஓகேங்களா? அப்ப இந்த படங்கள்ல ஒரு ரெண்டு மூணு சாமி படம், குலதெய்வ படம், இஷ்ட இஷ்ட தெய்வ படம், ஜீன் நோட் பண்ணியிருக்கேன் பாருங்க, காட் போட்டோஸ், இந்த பகுதி என்பது வச்சுக்கலாம். இது நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். சிசிடிவி வைக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த அக்னி மூலை இல்லை இந்த வாயு மூலை, இந்த ரெண்டு மூலை முதல் தரமா வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கன்னி மூலை இதை வச்சுக்கலாம். ஈசானிய மூலையில இருந்து செட்டப் என்பது ஏற்படுத்தக்கூடாது. இப்ப ஏதாவது நம்ம கை கழுவுறதுக்கு ஏதாவது தண்ணி தண்ணி சம்மந்தப்பட்ட குடிக்கிறதுக்கு ட்ரிங்கிங் வாட்டர் அது போல விஷயங்கள்லாம் இந்த ஈசானிய மூலையிலிருந்து கொஞ்சம் கேப் விட்டு இங்க வச்சுக்கலாம். வாட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம், வாஷ் பேசின் வாட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம் ரெண்டுமே இந்த பகுதியில் வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ கஸ்டமர் இந்த இடத்துல நின்று வியாபாரம் பண்ணுவாங்க. நம்ம கிராஸா ஒரு லைன் போடும்போது சென்டர் பகுதியில் வெயிட் ஏறாத ஒரு அமைப்பு என்பது நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு விஷயம். அடுத்து இப்போ கடையோட என்ட்ரன்ஸ் எங்க வைக்கணுன்றதை நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும். இப்போ கிழக்கு பார்த்த ஒரு கடையாக இருக்கிறதுனால ஃபுல்லாவே ஒரு ஷட்டர் போட்டுங்க, ஒன்றும் இன்னும் பிரச்சனை இல்லை, ஃபுல்லாவே ஷட்டர் போட்டுக்கலாம். ஆனால் கடைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஷட்டர் போடாம கிளாஸ் மாரி மட்டும் வச்சு வச்சிருப்பாங்க. அப்ப அந்த கிளாஸ் வைக்கும்போது இந்த பகுதி இருக்குதுல்ல, இந்த கிழக்கு மத்தியத்திலிருந்து இந்த பகுதி இப்படி திறந்து, அதாவது கிழக்கு மத்தியத்திலிருந்து வடகிழக்கு மூலை வரைக்கும் ஓப்பனிங் இருக்கணும். இல்ல கிழக்கு மத்தியத்துல கூட இருக்கலாம். ஆனா இந்த அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பகுதியா பிரிச்சு இந்த இந்த முதல் பகுதியில இந்த பகுதியில வந்து ஓப்பனிங் என்பது வச்சு கடைக்குள்ளே கஸ்டமர் என்ட்ரு ஆகிறது போல வச்சாங்கன்னா நிறைய விதமான பிரச்சனையை கொடுக்கும். சில கடையில வந்து பார்த்துருக்கிறேன். உதாரணத்துக்கு ஒன்று சொன்னா சென்னைக்கு அவுட்டர்ல ஒரு பேக்கரி என்பது நம்ம போனோம். இந்த செட்டப் அப்படியே ரிவர்ஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆறு மாசம் நல்லா போயிருக்கு. இந்த பக்கம் உள்ள போடுமே வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கஸ்டமர் வருகை நிறைய விஷயங்கள் படிப்படியா குறைஞ்சிட்டு தானே.
கட் பண்ண சொல்றேன். லீவ் தலைவர் கட் பண்ண முடிச்சுட்டு ஒரு லைனை ஒரு வார்த்தையை முடிச்சுட்டு கட் பண்றேன்.
என்ன சொல்றேன்? ம் கிடையாதா?
பிசினஸ் பிசினஸ்
புடி
குத்தி போடுறாங்க.
கீழே வந்துட போதும் பொண்ணு. ம் அப்ப ஆரம்பத்துல ஒரு ஆறு மாசம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் படிப்படியா அந்த வியாபாரம் குறையுதுன்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம டைரக்டா போய் பார்க்கும்போது அப்படியே டோட்டலா மாத்தி போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆலோசனை கொடுத்து இதை நம்ம சேஞ்ச் பண்ணி, இதுக்கே சொந்த கடை அவங்களுக்கு நிறைய கடன் வாங்கி அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதனால நிறைய விதமான லாஸ் என்பது ஏற்பட்டுனே வந்துச்சு. அதுக்காக நம்மளை பத்தி கேள்விப்பட்டு அந்த நம்ம தொடர்பு கொண்டு பேசினாங்க, போய் பார்த்துட்டு இந்த செட்டப் அப்படியே மாத்தி கொடுத்தோம். இப்போ நல்லா சிறப்பாக ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு குட் நியூஸும் சொல்லியிருந்தாங்க. இது போல நிறைய விதமான உதாரணங்கள் என்பது இருக்கு. நான் பல இடங்களுக்கு வாஸ்து பார்த்து பேக்கரி என்பது கொடுத்துருக்கிறேன். அந்த உதாரணங்களை திரட்டி தான் இந்த விஷயங்கள் என்பது போடுறோம். சரி, அப்ப இந்த செட்டப் போட்டாச்சு. சில பேக்கரியில வந்து பாத்தீங்கன்னா அந்த அதாவது டீ மாரி விற்கிறதுக்கு ஏதாவது கார்னர்ல எந்த இடத்துல ஒரு ஸ்டால் போடலாம் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்படி பண்ணும் பட்சத்துல இந்த இப்ப கிழக்கு பார்த்த ஒரு அமைப்பா இருந்துச்சுன்னா இந்த பகுதியில போட்டுக்கலாம், டீ ஸ்டால் அப்படின்ற விஷயம் ஏற்படுத்திக்கலாம். இல்லைன்னா வந்து இதுவே ஆஹ் வடக்கு பார்த்த ஒரு கடையா இருக்குதுன்னா இந்த கார்னர்ல போட்டுக்கலாம்.
நல்லா முடி நல்லா வாரு.
இல்லை காத்து அதிகமா வச்சுக்கிறனால அப்படி தெரியுது.
இல்ல ஃபர்ஸ்ட் இல்லையே, இப்பதானே வருது. முடி நல்லா வாரு. பிசுக்குள்ள மாறி கரெக்டாக வாரு. இதுதான் வாரு. சைடுக்கு வர பிசு நல்லா வாரு.
ம்
இந்த சைடில் வார வேலை.
அப்படி வாரக்கூடாது அப்படின்னா பிசுறு அடிக்கும் அப்படின்னா.
மற்ற என்ன வீடியோ ஏழு நிமிஷம் வந்துருது.
முடிஞ்சிச்சு.
ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் இல்லை.
இதுவே மேற்கு பார்த்த கடையா இருக்கும் பட்சத்துல அதே இந்த வடமேற்கு பகுதியில டீ ஸ்டால் வைக்கணும், சென்டர் பகுதியில ஓப்பனிங் வச்சுக்கணும். இந்த கார்னர்ல வந்து டீ ஸ்டால் நெருப்பு சார்ந்த விஷயம் வைக்கக்கூடாது. தெற்கு பார்த்த கடையில சென்டர் மத்தியில வந்து ஓப்பனிங் வச்சுட்டு இந்த அக்னி மூலையில டீ ஸ்டால் என்பது வைக்கிற மாதிரி இருக்கும். இது போன்ற விஷயங்கள் என்பது இருக்கு. சில பேர் அந்த கடையை வந்து ரெண்டா பிரிச்சு எனக்கு வந்து டை அதாவது கிச்சனுக்கும் கொஞ்சம் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த லைட் இந்த பக்கம் அழைச்சிடுறேன். இப்போ ஒரு பெரிய கடையா இருக்கு சார், ரெண்டா பிரிச்சு முதல் பகுதியில இது போல கஸ்டமர் வியாபாரம் பண்றதுக்கு ஒரு பகுதியும், பிற்பகுதியில பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து கிச்சனுக்கும் ஸ்டோர் ரூமுக்கு இல்லை வந்து ஜாமான்லாம் கழுவுறதுக்கு அப்படின்ற ஒரு பகுதி கேட்டாங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு மட்டும் காட்டுறேன். இப்போ ரெண்டா பிரிச்சுக்கணும். ரெண்டா பிரிச்சுக்கிட்டு இந்த பகுதியில் ஓப்பனிங் வச்சுங்க, இப்படி செட்டப் உருவாக்கிக்கோங்க. இந்த ஓப்பனிங் வச்சு உள்ள போறோம். இது வடக்கு, இது வடக்கு, இது வடக்கு, இது கிழக்கு, இது தெற்கு, இது மேற்கு இருக்கும் பட்சம் உள்ள போயிட்டீங்கன்னா இந்த பகுதியில் ஏற்படுத்திக்கலாம். இந்த பகுதி ரெண்டா பிரிச்சுக்கங்க. இது வந்து ஸ்டோர், இந்த பகுதி வந்து கிச்சன், எல்லாமே செய்யறது கொள்றது பகுதி கேட்டாங்க. இது அக்னி மூலை இருக்குதுல்ல, இந்த அக்னி மூலைன்றதுனால இந்த வாயு மூலை இருக்குதுல்ல, இந்த வாயு மூலைன்ற பகுதியில கிச்சன் வச்சுக்கலாம். இந்த பகுதி வந்து ம் சரி சார். இப்ப ரெண்டா பிரிச்சுட்டு உள்ள போறோம். இது வந்து இப்படி ஒரு இப்படி ஒரு பார்ட்டிஷன் இதை பண்ணிக்கிட்டு இப்ப ஸ்டோர் ரூம் எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா தென்மேற்கு பகுதி தான் வரணும். அப்ப இந்த இடத்துல ஸ்டோர் என்பது போட்டுக்கணும், சரிங்களா? அதே போல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜாமா கழுவுறது கொள்றதுக்கு எல்லா விஷயங்களையும் வந்து இந்த கார்னர்ல என்பது வச்சுக்கலாம்.
ஜாமான் கழுவுறது கொள்றதுக்கு இதுல என்னென்ன இந்த நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் வடமேற்கு பகுதியில் வரலான்ற இந்த கார்னர்ல வச்சுக்கலாம். அதுவே இந்த பகுதி ஃபுல்லாவே கிச்சன் செய்யறது கொள்றது எல்லாமே பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்படி ஒரு செட்டப் வந்து ஏற்படும். ரெண்டா பிரிக்கும் போது இந்த பிற்பகுதியை நம்ம கணக்கு பண்ணி சில விஷயங்கள் வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். இதெல்லாம் பல விஷயங்கள் நம்ம பார்த்து பண்ணும்போது சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும். நல்ல வியாபாரம் ஆகக்கூடிய விஷயமா நம்ம நடைமுறையில பார்த்துட்டு இருக்கோம். இது போல வந்து வாஸ்து வந்து டைரக்டா பார்க்கணும், இல்ல வந்து ஆன்லைன்ல பார்த்துக்கணும். இது போல அந்த கடை எடுக்க போறோம் சார், ஆன்லைன்ல பார்த்து கொடுங்க, இல்ல நேரடியா வாங்கினா எல்லா இடத்தையும் டேரக்டா விசிட் பண்ணி வந்துட்டு இருக்கும். இல்ல ஒரு வீடியோ மாரி அந்த செட்டப் பண்ண கடையை வந்து எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டீங்கன்னா ஆன்லைன்ல கூட பார்த்துட்டு என்னென்ன விஷயங்கள் ஒன்று சொல்லி ப்ராப்பரா ஒரு கன்சல்டேஷன் கொடுத்துருவோம். சிறப்பான ஒரு அமைப்புல இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை எடுத்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.